3, 2, 1.
வணக்கம், நான் தான் டெடி. நான் ஒரு வேற்று கிரகத்தை சேர்ந்தவன். நான் இது வரைக்கும் பல கிரகத்துக்கும் பல கேலக்ஸியும் சுற்றி பார்த்துருக்கேன். அங்கே இருக்கிற கலாச்சாரத்தையும் மக்களையும் பார்த்தவன். புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதும் அதை ட்ரை பண்ணுறதும் தான் என்னோடய இன்ட்ரெஸ்ட். அடுத்து எந்த கிரகத்துக்கு போகலான்னு தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாவ், இந்த கிரகம் ரொம்ப அழகாக இருக்கே. வாங்க, இதில் மக்கள் இருக்காங்களா? அப்படியே இருந்தாலும் அவங்களோட கலாச்சாரமும் அவங்க எப்படி வாழ்கிறாங்களோ, இன்னும் இந்த கிரகம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு போய் பார்க்கலாம். இந்த கிரகம் ரொம்பவே வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்குது. அதே மாதிரி இங்கே மக்களும் இருக்காங்க. வாங்க, இன்னும் கீழே இறங்கி போய் அவங்களையும் பார்ப்போம். நாம் இறங்கிட்டோம். ட்ராவல் ஒத்துக்கலை, அதான் ஒரு நிமிஷம் தலை சுற்றிடுச்சு. இப்போ நம்ம இறங்கி இருக்கிறது இந்தியாவில் தமிழ்நாடு. இனிமே இந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு அப்படியே மக்களோட பழக வேண்டியது தான். இப்போவே இனியை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இனி ஃபன் தான்.
Oh my gosh!